வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருப்பது உப்பின் மகிமைகள். உப்பை பற்றிய ஒரு பழமொழியை பற்றி இப்பொழுது காண்போம். சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்ற, இதை அனைவரும் சொல்ல நீங்கள் அனைவரும் கேட்டிருக்கலாம். இதை ஏன் சொல்கிறார்கள் என்றால் மற்றவர்களின் தவறை உணர்த்தும் வகையில் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் இது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு உப்பின் மகிமையை நாம் இந்த பகுதியில் காணவிருக்கிறோம். இந்த உப்பை பயன்படுத்தி வீட்டில் செல்வம் கொழிக்க வைக்க முடியும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. அது மட்டுமல்லாமல் நம்முடைய வீட்டில் கெட்ட சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி இந்த உப்பிற்கு உண்டு. மேலும் இந்த உப்பை குறிப்பிட்ட ஒரு சில இடத்தில் வைப்பதன் மூலம் ஏழ்மையை நாம் அடியோடு விரட்ட முடியும். முதலில் கெட்ட சக்திகளை வெளியேற்ற உப்பை நீரில் கரைத்து வீடு முழுவதும் கழுவ வேண்டும். அப்படி செய்வதனால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் அனைத்தும் உடனடியாக விலகும். முதலில் 3 நாட்கள் தொடர்ந்து இது மாதிரி செய்துவிட்டு வாரம் இருமுறை வீட்டை கழுவும் போது உப்பை சேர்த்து கழுவினால் கெட்ட சக்திகள் ஒருபோதும் வீட்டை அண்டாது. குறிப்பு: இதனை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யக்கூடாது. இரண்டாவது விஷயம், ஒரு டம்ளர் நீரில் உப்பை போட்டு கரைத்து அதை தென்மேற்கு மூலையில் வைத்துவிட்டால் ஒரு நாளும் நம்மை ஏழ்மை அண்டாது, செல்வம் கொழிக்கும். வீட்டில் கெட்ட சக்திகள் உள்ளதை அறிய 4 டம்ளர் எடுத்துக்கொண்டு அதில் நீரை ஊற்றி உப்பை கரைத்து 4 மூலையிலும் வைத்தால் உப்பின் நிறம் உடனடியாக மாறும் என்றால், அதாவது இன்று வைத்தால் மறுநாள் மாறும் என்றால் வீட்டில் கெட்ட சக்தி உள்ளது என்று அர்த்தம். இதே மாதிரி ஒரு டம்ளர் நீரை குளிக்கும் அறையில் வைத்துவிட்டால் எதிர்மறை சக்திகள் இன்னும் வேகமாக குறையும். அதே போன்று சிவப்பு துணியில் உப்பை கட்டி வீட்டு வாயலில் கட்டி வைத்தால் எதிர்மறை சக்திகள் குறைந்து நல்ல அதிர்வுகளை வீட்டில் உருவாக்கும். உப்பை தண்ணீரில் கரைத்து அதில் குளித்தால் உங்களுக்கு வைக்கப்பட்ட செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்புகள் அனைத்தும் விலகும். ஆகவே இவ்வளவு அற்புத சக்திகள் வாய்ந்த உப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஹாய், வணக்கம். நான் வந்து ஜனார்த்தனன். நான் மாங்காட்டிலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் மெக்கானிக் அந்த மாதிரி சின்ன சாஃப்ட்வேர் ஒர்க்ஸ் அது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது ஃபஸ்ட்டு. ஏன்னா அண்ணா தான் கூப்பிட்டு வந்தார். அண்ணாவுக்கு தான் எல்லாமே தெரியும். நான் அவர் கூட தான் வந்தேன். அவருக்கு அது பழகுனார். பட் அவருக்கு சரியாக செட் ஆகலைங்கிறதால நானே சரி அதில் நானும் எனக்கும் ஒரு ஆப்ஷன் கிடச்சிது அந்த டைமில் பழகிறதுக்கு, இந்த ஆவிகளோட பேசலாம் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் நம்பிக்கை இல்லை. முதல்ல எனக்கு எதுவுமே தெரியாது ஃபஸ்ட்டு, ஏன்னா ஜீரோ தான் இதில். அப்படிங்கிறப்ப தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு அவர். அவங்களோட எப்படி பேசணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி அது நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து என் கூட நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அவர் என் கூட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார் மெடிக்கல் ஷாப்பில். அவருக்கு ரொம்ப பழக்கம். ஏன்னா அவர் இறக்கும்போது நான் அவர் கூட தான் இருந்தேன். அப்படிங்கிறப்போ அவருடைய நேம் வச்சு நான் ஒரு 2-3 நிமிஷம் நான் அவரையே வாங்க வாங்க, அவரோட பேர் வந்து ஜிலானி பாய், வாங்க ஜிலானி பாய் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிஷம் நான் ஃபோக்கஸ் பண்ணி வர வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் வந்து ஜஸ்ட் என் கையை மட்டும் பேனாவோட ஹோல்ட் பண்ணிவிட்டு நார்மலாக வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் கூப்பிட்டுட்டே இருந்தேன், ஏதாவது பண்ணுங்க, சிக்னல் கொடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு மாதிரி வேவ்லேருந்தாக கையெல்லாம் போக ஆரம்பிச்சுது. ஆரம்பத்தில் நான் என் கை மூவ் பண்ணுறேன்னா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பீரியடுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க பாய் அப்படிங்கிறப்போ. இப்போ முதல் எழுத்து வந்து என்ன எழுதுன்னு எனக்கே தெரியல. செகண்ட் டைம் வந்து கிளியராக நீங்கள் எழுதி கொடுங்க அப்படிங்கிறப்போ அவர் என்ன எழுதுறான்னு அந்த லெட்ரு என்னால் ஃபைன் பண்ண முடியல. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஆ அப்படிங்கிறது. எனக்கு தெரியல, ஏன்னா நான் எழுதுறதா இருந்தால் எனக்கு எழுதும் போதே தெரியாது நான் என்ன எழுதுறேன்னு சொல்லிட்டு. பட் அது எழுதி முடிக்கும் போது என்ன வரப்போகுதுங்கிறது எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே இது ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் என்னுடைய ஹேண்ட் மூவ்மெண்ட் வந்து எனக்கே தெரியுது, இது என்ன மீறி ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு முன்னாடியாக கூட லைட்டாக ஏதோ சம்திங் பேப்பர் மூவ் பண்ணும்போது ஏதோ ஒரு, ஆனால் ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் அதுவே ஏதோ எழுதுறாங்க அப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் அதுக்கப்புறம் எனக்கு அவர் கூட கம்யூனிகேட் பண்ணும்போது கரெக்டானதா அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக அவருக்கு தெரிஞ்ச சில பேர்கள்லாம் கேட்டேன். ஏன்னா அவருக்கும் எனக்கும் சில முக்கியமான நண்பர்கள்லாம் இருக்காங்க. கடையில் வேலை செஞ்ச ஓனர் பேர் கேட்டேன், அவர் கிட்டத்தட்ட எழுதினார். அது மாதிரி என்னுடைய நண்பனும் கடையில் வேலை செஞ்சான், அந்த பேரும் கேட்டேன், கிட்டத்தட்ட அந்த நேமும் வந்துச்சு ஆல்மோஸ்ட். பட் என்னன்னா அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி தான் எனக்கு இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால எனக்கு வந்து இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், நிறைய பண்ண பண்ண தான் மேபி நான் கொஞ்சம் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.